வேலை பார்த்துட்டு இப்போ இந்தியா திரும்பியிருக்கேன். எனக்கு வந்து அஸ்ட்ராலஜியில் சின்ன வயசுலேருந்து ஒரு நாட்டம் இருக்குது. ஆனால் அதில் ஈடுபாடு எதுவும் கிடையாது. இப்போ ரீசண்டாக 2015இல் நான் அந்த கொடுத்துருக்க வெளியீட்டில் தெரியும், 2015இல் வந்து ஒரு குறுந்தகடு, அதாவது டாக்குமெண்ட்ரி ரிலீஸ் பண்ணி அதை வந்து ப்ரெஸ் மீட் வச்சேன். அதாவது 2019லேருந்து 23 வரைக்கும் உலக ரீதியாக பல பிரச்சனைகள் வரும் அப்படின்னு ஒரு முன்கூட்டியே ஒரு வார்னிங் கொடுக்குறதுக்கு தான் அந்த குறுந்தகடு வெளியிட்டிருந்தேன். அப்புறம் 2017இல் அந்த குறுந்தகடை எடுத்துகிட்டு பிஎம் ஆஃபீஸ்க்கே போய் ஒரு லெட்டர் கொடுத்துட்டு வந்தேன். ஸோ அதுவும் கொடுத்துட்டு வந்திருக்கேன். 2019 to 23 அதான் அந்த கொரோனா வைரஸ் உலக பிரச்சனைகள் வர்றதுக்கு முன்னாடியே நான் போய் சொல்லியிருந்தேன். அந்த பாயிண்ட்ஸ் தான் இதில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த செய்திக்குறிப்பு வந்து என்னென்னா, அதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்னொரு விழிப்புணர்வு, இது வந்து விழிப்புணர்வுக்காண்டி தான் பண்ணுறேன் இந்த இது ப்ரெஸ் மீட் வந்து. இப்போ பார்த்தோம்னா 2020 24 to 26 வரைக்குமே நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது உலக ரீதியாக. பார்த்தோம்னா இப்போ வந்து 4 பெரிய நாடுகள், ரஷ்யா, அமெரிக்கா, இந்தியா, எல்லா இடத்துலையுமே எலெக்ஷன்ஸ் வருது. எலெக்ஷன்ஸ் வந்தாலே வந்து ஒரு, அதுவும் உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து இருக்கிற உலக அரசியல் இது அது பேர் என்ன, உலக அரசியல் படி பார்த்தா ரொம்ப குழப்பங்கள் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறனால இப்போ 2 போர்கள் வேறு போய்கிட்டு இருக்குது. அது மாதிரி நான் வந்து இதுக்கு இந்த 2019 தவிர அது போக சைனா வந்து படையெடுத்து வந்தது, அதுக்கப்புறம் உக்ரைன் வந்து ரஷ்யாவை படையெடுக்கும் போது அது எல்லாமே நான் வெளியிட்டிருக்கேன். இதுக்கு முந்தைய தகவல் கொடுத்துருக்கேன். நான் வந்து அறிவியல் ரீதியாக, அதாவது சயின்டிஃபிக் அஸ்ட்ராலஜி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். மற்றவங்க பஞ்சாங்கங்கள் வித்தியாசமாக யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து அக்யூரேட்டாக சயின்டிஃபிக் பஞ்சாங்கம் யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் அக்யூரசி கூட இருக்குது. இப்போ 2019லேருந்து கொஞ்சம் ஜாதகமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ரஷ்யாவில் வந்து இப்போ தேர்தல் வருது, அதிபர் தேர்தல். நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து ரெண்டாம் வருஷம் ஆகப்போகுது, 2 வருஷம் ஆகப்போகுது. போர் ஆரம்பித்து 22ல் ஆரம்பித்தாங்க, பிப்ரவரி 24ல் படையெடுத்து போனாங்க. இப்போ ரெண்டாவது வருஷம் ஆனிவர்சரி. ஸோ அதில் வந்து இப்போ வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் வரப்போகுது. அது போக மார்ச் 15, அதாவது மார்ச் நடுவில் இருந்து எலெக்ஷனும் வருது ரஷ்யாவில். ஸோ அதில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அதில் ஒரு, அதாவது என்ன சொல்ல வர்றதுன்னா, போர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது ஒரு அதிபருக்கு வந்து ஆபத்து, உயிர் ஆபத்து கண்டிப்பாக நடக்கும். அதாவது பிப்ரவரி மாதம் ஃபுல்லாகவே ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையாக இருக்குது. அது வந்து உக்ரைன் தலைவராக இருக்கட்டும், இல்லைன்னா ரஷ்ய தலைவராக இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு உயிர் ஆபத்து இருக்குது. அதனால் ஒரு தேர்தலில் ஒரு மாற்றம் வரும் கண்டிப்பாக, ஒரு ஒரு விழிப்புணர்வு அதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் மார்ச் எலெக்ஷனோட வந்து அதுதான் அந்த போர் இன்னும் தொடர்ந்து செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது. இதெல்லாமே அறிவியல் ரீதியாக பார்த்தோம்னா வந்து செவ்வாய், ராகு, கேது, அப்புறம் யுரானஸ்னு ஒரு கிரகம். யுரானஸ் கிரகம் வந்து 84 வருஷத்துக்கு ஒருக்க தான் சுற்றிட்டு வரும். இது சூரியனை சுற்றி வரும். ஸோ 84 வருஷத்துக்கு அப்புறம் உலகப்போர் 1939 டு 1948 7-8 வருஷம் நடந்தது. ஸோ அதே மாதிரி நிலையில் கிரக நிலைகள் வந்து இப்போ வந்து இருக்குது. ஸோ காலச்சக்கரம்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அதே இதில் சுற்றி வந்து நிற்கிறதுனால தான் நான் 2019லேயே ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது ட்ரம்ப் வந்துட்டு போனாங்க, 2020ல் லாக்டவுன் நடக்க ஆரம்பிச்சிது. அப்புறம் நான் வந்து ஒரு மே ஒட்டி வந்து ஒரு பெரிய வார் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா மேஷ ராசியில் செவ்வாய் 6 மாதம் இருந்தது அந்த டயத்தில் வந்து. ஸோ மேஷம்னாலே வார், செவ்வாய் கிரகம் வந்து வார் தான். ஸோ அதனால் வந்து சைனா படையெடுத்து வந்துச்சு. 6 மாதம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்தது. இதெல்லாமே நான் வந்து அறிவியல் ரீதியாக வந்து கணிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இப்போ அடுத்து பார்த்தோம்னா நம்ம இந்தியாலையுமே தேர்தல் வருது. ஏப்ரலில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வக்கரத்தில் போகிறார், மெர்க்குரின்னு சொல்லுவாங்க. புதன் வக்கரத்தில் போனாலே நான் நிறைய தடவை கணிச்சு சொல்லியிருக்கேன், எல்லா எலெக்ஷன்லேயும் ஒரு குழப்படி வரும். அமெரிக்கன் எலெக்ஷனில் வந்து 2 தடவை வந்துருச்சு, அந்த மாதிரி வந்துருச்சு. ட்ரம்ப்பு பைடனுக்கும் வந்துச்சு, அதுக்கு போகும்போது புஷ் அல்கோருக்குமே வந்துச்சு. எல்லாமே இந்த கிரக ரீதியாக நடந்து நடந்து முடிச்சு. நம்ம இதுலேயும் ஏப்ரல் 15ஆம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், நிறையா குழப்படிகள் வர்றதுக்கான வாய்ப்பு. இது வந்து இந்த விழிப்புணர்வு வந்து பயமுறுத்துறதுக்குன்னு இல்லை. அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க பிரச்சனை பிரச்சனை தான் நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து கடலில் வந்து அலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பூமி சுற்றி வந்துட்டு கடல்களில் அலை இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் வந்து சந்திரன் பௌர்ணமி வரும்போது அலைகள் கூடும். அதே மாதிரி தான் கிரக ரீதியாக வந்து நம்ம உலகத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து கூடி குறையும் அப்படின்னு தான் சொல்ல வர்றேன். அதாவது எல்லாமே முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டது, எல்லாமே முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டது, அதுபடி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநிலத்திலும் அங்கே மத்திய அரசிலும் ஒரு குழப்பம் வரும். மத்திய அரசு இப்போ ஆளும் கட்சிக்கு கொஞ்சம் சப்போர்ட்டு வந்து ஒரு குழப்படி வரும். கண்டிப்பாக வந்து 2-3 பார்ட்டிஸ் வந்து வித்ட்ரா பண்ணுவாங்க. குழப்படி வந்து தான் அமையும். குழப்படினாலே பார்த்திங்கன்னா ரொம்ப குழப்படி ஆச்சுன்னா 144 போடுவாங்க. அது நம்ம பார்க்க போகிறோம், நிறையாவே பார்க்க போகிறோம் எல்லா மாநிலத்திலையும். அது போக மத ரீதியாக, ஏன்னா நம்ம நாட்டில் மற்ற நாடுகளில் வந்து மற்ற பிரச்சனைகள் இருக்கலாம். இந்தியாவில் பொறுத்தவரையில் இப்போ மத ரீதியாக பிரச்சனைகள் வட மாநிலத்தில் வரப்போது நான் ஏற்கனவே 2-3 டிவியில் சொல்லியிருக்கேன். அந்த குழப்பங்கள் வந்து கூடும் போது என்ன நடக்கும், அதாவது ஒரு 40-46 வருஷத்துக்கு முன்னாடி ஜனாதிபதி ஆட்சி வந்தது, ஆளுங்கட்சியால் கொண்டு வரப்பட்டது. ஸோ அந்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் வந்து இதை வந்து அறிவியல் ரீதியாக கணிச்சு சொல்கிறேன். அதாவது கூடி குறையும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜூன் மாதம் போர் எடுத்து வருவாங்கன்னு சொன்னேன். அது சைனா வந்து ஒரு உயிர் சேதம் இல்லாமல் வந்து 6 மாதம் வந்து போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நிலையும் வரும், ஒரு பதற்ற நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் மே மாதம் ஒரு அமெரிக்க அதிபர் வந்து உயிருக்கு ஆபத்து இருக்குது மே மாதம். ஏன்னா அவங்களும் பார்த்திங்கன்னா அவங்க வந்து நவம்பர் மாதம் வந்து எலெக்ஷனுக்கு போகிறாங்க. இப்போ வந்து இப்போதைக்கு ட்ரம்ப் தான் நிற்பாருன்னு சொல்கிறாங்க. இல்லை அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, லாஸ்ட் மினிட்ல அவர் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, ட்ரம்ப் வரமாட்டார். ஒரு அதிபருக்கு உயிர் ஆபத்து இருக்குது. ஸோ எல்லாமே இந்த 2024 வந்து உலகத்துக்கு வந்து ஒரு குழப்படி வந்து மாறுற வருஷம் 2024. அது போக பார்த்திங்கன்னா யுரானஸ் கிரகம் வந்து செவ்வாய் வந்து சேரும் போது மே மாதத்துலேருந்து பூகம்பங்கள், எர்த்குவேக், அந்த மாதிரி சுனாமி, அந்த மாதிரி இயற்கை சீற்றங்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இது வந்து இந்த யுரானஸ் கிரகம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அணுவுக்கு அதிபதினு சொல்லுவாங்க. வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியில் அணுவுக்கு அதிபதி. ஸோ ஏற்கனவே ஒரு பேட்டியில் நான் சொல்லியிருக்கேன், ஒரு அணு யுத்தம் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, நியூக்ளியர் வார் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நியூக்ளியர் வார்னால் என்ன, அது வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு இப்போ தான் நீங்கள் யுக்ரைனில் பார்க்குறீங்க, அணு உற்பத்தி ஆலையில் தப்பி தவறி ஒரு மிசைல் விழுந்தால் கூட அது அணுவாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நிலைகள்லாம் வருங்கிற கிரக ரீதியாக நான் சொல்கிறேன். இப்போ கடைசியாக பார்த்தோம்னா அதான் 2024 to 26 ஒரு நம்ம எப்படி 2020லேருந்து 2023 வரைக்கும் கொஞ்சம் கஷ்ட நிலை மனித குலத்துக்கு வந்துச்சோ அது மாதிரி ஒரு நிலை வரும். பார்த்திங்கன்னா உலகப்போர் 1939 ஆரம்பிச்சது, அது 48 முடியும் போது நல்லா ஒரு பெரிய ஒரு அழிவு பார்த்துட்டு தான் போச்சு. ஸோ அந்த மாதிரி அழிவு வராது, ஏன்னா மக்களுக்கு யாருக்குமே வந்து யுத்தம் வேண்டான்னு தான் இருக்குது. பட் அந்த கிரக ரீதியாக தான் இந்த உலக பிரச்சனைகள், மனிதகுல பிரச்சனை எல்லாமே கிரக ரீதியாக தான் நடந்துக்கிட்டு வருது. ஸோ நான் வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போதுக்குள்ள சொல்லியிருந்தேன், எனக்கு மட்டும் ரெண்டே ரெண்டு ஒரு சயின்டிஃபிக் இன்ஸ்டியூட்டில் வந்து ஒரு லெக்சர் கொடுக்கறதுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா நான் வந்து ஜோதிடம் அறிவியல் ரீதியாக உண்மை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். இது வந்து எல்லா ப்ரொஃபஸர், சயின்டிஃபிக் ப்ரொஃபஸர் எல்லாத்தையுமே, ஏன்னா நான் வந்து மீடியாவில் வந்து இதை வந்து ப்ரூவ் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன் இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக. எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுன்னா ஐநா சபையிலையோ அல்லது ஒரு இன்ஸ்டியூட், சயின்டிஃபிக் இன்ஸ்டியூட்டில், நான் ஏற்கனவே வந்து கொரோனா வரும்போது 2019 நம்ம பத்மபூஷன் வாங்கின சயின்டிஸ்ட்டுக்கு நான் எழுதினேன். அதாவது ஜெயந்த் நர்லேக்கார், அவர் வந்து உலக ஃபேமஸான சயின்டிஸ்ட்டு அவர் ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டிருந்தார், இந்த மாதிரி வந்து நான் ஜோதிடத்திலே நம்ப மாட்டேன் அப்படின்னு போட்டிருந்தார். சரின்னு நான் வந்து ஒரு இமெயில் அனுப்புனேன். இந்த மாதிரி எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் பூனேயில் அவங்க ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் இன்ஸ்டியூட்டில் எனக்கு ஒரு லெக்சர் கொடுங்க. அந்த இமெயிலெலாம் நான் வச்சுருக்கேன், கம்யூனிகேட் பண்ணேன். இந்த மாதிரி 2019 அக்டோபர் நவம்பரில் கம்யூனிகேட் பண்ணேன். 2020லேருந்து பெரிய பிரச்சனை உலகத்துக்கு வருது, எனக்கு ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, நான் லெக்சர் மூலமாக அது எதனால் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலான்னு கேள்வி கேட்டேன். அவங்க வந்து இல்லை, அவர் வயசாயிருச்சு, 84 வயசு, பத்ம விபூஷன் பெற்ற சயின்டிஸ்ட்டு. அவர்கிட்டையும் நான் போய் ட்ரை பண்ணி பார்த்தேன், யாரும் அது அவராலையும் ஒன்றும் என்னை ஹெல்ப் பண்ண முடியல. ஸோ கொரோனா வந்துச்சு, நம்ம நிறையா உயிர் சேதங்களும் பொருள் சேதங்களும் பார்த்தோம். அதான் அந்த யுரானஸ் கிரகம் 84 வருஷத்துக்கு வந்திருக்கு. அதே போல் எல்லாருக்குமே தெரியும், ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருமே தெரியும், கும்பராசியில் 2019 இது சனி குரு சேர்க்கை வந்துச்சு. ஸோ அதனால தான் நம்மளுக்கு வந்து மனிதகுலம், கும்பராசினாலே மனிதகுலம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கும்பராசியோட சிம்பலே ஒரு மனுஷன் தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வரும்போது, ஸோ இது வந்து அறிவியல் ரீதியாக அந்த உலகம் வந்து அப்படியே இந்த கிரகங்கள் சுற்றி சுற்றி வர ஒரு காலச்சக்கரம் மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத நான் நிரூபிக்க ரெடியாக இருக்கேன். எங்கே போய் நிரூபிக்கிறது அது வந்து நிரூபிக்க ரெடியாக இருக்கிறேன். அதாவது ஐநா சபையில் போய் பண்ணுறதா, சயின்டிஸ்ட், ஏன்னா சயின்டிஸ்ட்டு அஸ்ட்ராலஜினாலே உள்ளே விட மாட்டாங்க. 2018 பார்த்தீங்கன்னா, 2019 18 கொரோனாக்கு முன்னாடி வந்து ஒரு இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் பெங்களூரில் நம்ம நம்பர் 1 இன்ஸ்டியூட்டில் போய் ஜோதிடர்கள்லாம் ஒரு ஒர்க் ஷாப் வைக்கிறதுக்காண்டி போனாங்க. ஒரு ஆர்ப்பாட்டமே பண்ணி ஜோதிடம் அறிவியலே இல்லைன்னு வெளியில் எல்லாம் விரட்டி விட்டு அது ஒரு பெரிய நியூஸாக வந்துச்சு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, ஜோதிடம் அறிவியல், அது வந்து கணிதம் அறிவியல் சார்ந்தது. ஸோ காலச்சக்கர சுற்றி வர்றதுனால தான் நம்ம பிரச்சனைகள் பார்த்து வர்றோம். ஸோ இந்த 10 பாயிண்ட்ஸ் நான் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு விழிப்புணர்வாக தான் நான் வந்து இதை சொல்கிறேன். அதாவது பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க, 3 எலெக்ஷன், 3 பெரிய நாட்டில் எலெக்ஷன் வருது, குழப்படியாக வந்து நிற்கும். அது போக இந்தியாவுக்கு வந்து மத ரீதியாக அதுதான் ஒரு குழப்படி பண்ணுறதுக்கு வெளிநாட்டுகளும் ட்ரை பண்ணுவாங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஆட்சி வர்றதுக்கு நிறைய பேர் சப்போர்ட், எதிர்ப்பும் இருக்குது. அது நார்மல் தான், எலெக்ஷனில் நார்மல் தான். பட் இந்த தடவை அதாவது 2024 கிரக ரீதியாக கொஞ்சம் குழப்படிகள் கூட வரும்னு நினைக்கிறேன். இதோடு நான் முடிச்சுக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து ஏதாவது கேள்வி கேட்டால் நான் சொல்கிறதுக்கு ஆன்சர் இருக்கேன். அது போக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு இந்த ஜோதிடம் வந்து ஒரு அறிவியல் அப்படின்னு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி என் ட்ரஸ்ட்ல இருந்து இந்த ஒரு கேலண்டர் வெளியிட்டிருக்கேன். போன 8 வருஷமாக நம்ம பார்க்குறோம். சென்டர் வந்து கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க. இது தெரிஞ்ச விஷயந்தான், இது வந்து ரொம்ப தெரிஞ்ச விஷயம். அது வந்து அதனால் ஒரு குழப்படி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ 2025 எலெக்ஷன் நினைக்கிறேன், அடுத்த வருஷம் 6ல் எலெக்ஷன். ஆனால் 25ல் இந்த வருஷம் முடியும் போது ஒரு 6 இந்த எலெக்ஷன் வந்து அடுத்த ஒரு 3 மாதத்தில் ஒரு இந்த இயர் எண்டுக்குள்ளே ஒரு குழப்படி வரும். அது போக சில தலைவர்களுக்கு உடல்நிலை பாதிப்பும் வருது, காமிக்குது. நான் ஜாதக ரீதியாக பார்த்ததில் வந்து உடல்நிலை பாதிப்பும் வர்றது. நான் வந்து அரசியல் பற்றி அவ்வளோவா பேச விரும்பலை. ஏன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இப்போ வந்து ரொம்ப சென்சிட்டிவான நேரம். இப்போ வந்து எலெக்ஷன் வரப்போது, ஆளு இது கூட்டணி சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க எல்லா இதுலேயுமே. எம்பி எலெக்ஷன்ஸும் தமிழ்நாட்டில் வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கேள்விக்கு பதில் சொல்லணும்னா 24ல் ஒரு குழப்படியாக தான் இருக்க போகுது அரசியல் நிலை.
சரி, இப்போ இந்த இது மாறும் காலநிலையெல்லாம் மாறிட்டு இருக்கு, அதிகமான ஹீட்டு, அதிகமான குளிர்னு.
கண்டிப்பாக.
இந்த வருஷம் எப்படி இருக்கும்
நீங்கள் தட்பவெட்பநிலை சொல்கிறீங்க இல்லையா, அந்த ரீதியாக கேட்குறீங்க.
வெப்பநிலை?
கண்டிப்பாக. அதாவது நான் மே மாதத்துலேருந்து நான் சொல்லியிருக்கேன், சைனா, இந்தியாலேயும் கூட, அது போக எல்லா இடத்துலையுமே இயற்கை சீற்றங்கள் கூடும். கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு அழிவு இருக்குது. ஏன்னா கும்பராசி அதில் வந்து செவ்வாய் வந்துச்சுனாலே மாஸ் டெஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நிறையா பேர் இறக்குறதுக்கான வாய்ப்பு, அது வந்து போர் ரீதியாகவோ இயற்கை ரீதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துலேருந்து பார்ப்போம் நம்ம, மே ஜூன் ஜூலை.
ஸோ இப்போ நீங்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்ததுக்கு காரணம் என்ன? எங்கே ரீச் ஆக போகிறீங்க, அதை சொல்லுங்கள்.
இது ப்ரெஸ் மீட்டு கொடுக்கறது காரணமே வந்து ஒரு விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்கு தான். ஜோதிடம் வந்து உண்மையான அறிவியல்.
எல்லாரும் ஜோசியக்கார பார்க்கணுன்றீங்களா?
இல்லை, ஜோதிடத்தினால விழிப்புணர்வு கொண்டு வந்து உலக சமாதானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஜோதிட ரீதியாக இப்போ ஜோதிடம் ரீதியாக வந்து நம்ம வந்து அது வந்து சயின்ஸுன்னு நிரூபித்த பிறகு நம்ம வந்து கணிப்புகள் கரெக்டாயிரும், அந்த மாதிரி ஆயிரும். இது வந்து சயின்டிஸ்ட்டையோ ஐநா சபைட்டையும் போய் ரீச் ஆனாலும் நான் வந்து உலக ரீதியாக வர்ற போர்கள், மத ரீதியாக வர்ற பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நிறுத்த முடியும்னு ஒரு நம்பிக்கையோடு என் ட்ரஸ்ட் மூலமாக நான் நிறையா லெக்சர்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது போய் எல்லாத்தையுமே போய் சேரட்டும். ஏன்னா இது விழிப்புணர்வு தான், விழிப்புணர்வு. நான் வந்து பெரிய ஜோதிடர்னு நான் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா எனக்கு வந்து நிறையா ஒரு 2 வருஷத்தில் 10,000 10,000க்கு மேலே கஸ்டமர்ஸ் உலகம் ஃபுல்லாக இருக்கிறாங்க. நான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணாமே இருக்கிறாங்க. ஸோ அது வந்து இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டே கிடையாது, ஒரு விழிப்புணர்வு உலக மக்கள்கிட்ட போய் சேரட்டும். அது மாதிரி எல்லாமே முன்கூட்டியே நிர்ணயிக்கப்பட்டது. இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் சென்னையில் மழை பெய்யும். அது நிர்ணயிக்கப்பட்டது. அது எப்படி நிர்ணயிக்கப்பட்டது? சூரியனை சுற்றி பூமி வரும்போது, அந்த இடத்துல வரும்போது அக்டோபர் மாதம் நம்மளுக்கு வந்து தட்பவெட்ப நிலைக்கு மான்சூன் பெய்யும். ஆனால் அந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் எவ்வளோ அழிய போகுது, எவ்வளோ பிரச்சனைகள் வரப்போகுது, அது வருஷம் வருஷம் மாறிக்கிட்டே வரும். அது வந்து கிரக ரீதியாக மாறும். அதே மாதிரி ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து பிரச்சனை இருக்கும், பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அந்த கிரக ரீதியாக கூடி குறையும், எந்த இடத்துல என்ன நடக்கும் எல்லாமே எல்லாமே நிர்ணயிக்கப்பட்டது. ஒரு மனுஷனோட வாழ்க்கை வந்து நான் ஏன் ஆராய்ச்சி படி பார்த்தோம்னா 90% நிர்ணயிக்கப்பட்டது. 90%. அந்த 10% ஏதாவது தப்பு பண்ணி தான் குழப்படி வரும். அந்த 90% பாதிக்கும். கொஞ்சம் பாதைகள் மாறி போகலாம், தப்பு பண்ணிட்டு திரும்பி வரலாம். என்ன சொல்ல வரேன்னா, மனித குலத்துக்கு வந்து கிரக ரீதியாக இயற்கையை நீங்கள் கேட்டு போனோம்னா நம்ம உலக அழிவுகள், அதாவது மனிதனால் வரும் அழிவுகள், இயற்கையால் வரும் அழிவுகளை தடுத்து நம்ம அடுத்த ஜென்ரேஷன், அதாவது நம்ம பேர குழந்தைங்க அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பூமியாக கொடுத்துட்டு போகலாம். இப்போ வந்து கிளைமேட் சேஞ்சே அதுக்கும் நான் ஒரு சொல்யூஷன் வச்சுருக்கேன். அது என் ட்ரஸ்ட்டு மூலமாக அதுலேயும் லெக்சர் உலகம் ஃபுல்லாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கிளைமேட் சேஞ்சுக்கும் சொல்யூஷன் கொண்டு வரலான்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது சார்.